Mukthi Neri அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய Mukthi Neri யூடியூப் சேனல் மூலமாக நாம் 63 நாயன்மார்களின் வரலாற்றை அறியவிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நாம் அறியவிருக்கக்கூடிய நாயனார் அரிவாட்டாய நாயனார். எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன். சோழ நாட்டிலுள்ள கணமங்கலம் என்னும் ஊரில் வேளாளர் குலத்தில் பிறந்தவர் தாயனார் ஆவார். செல்வந்தராக திகழ்ந்த அவர் சிவபெருமான் மீது அரும் பக்தி கொண்டிருந்தார். நாள்தோறும் சிவபிரானுக்கு அரிசியும் செங்கீரையும் மாவடுவும் படைத்து வந்தார். தாயனாரின் பக்தியை உலகறியச் செய்ய திருவுள்ளம் கொண்டார் பெருமாள். தாயனாரின் செல்வம் அனைத்தையும் கரையச் செய்தார். இருப்பினும் சிவனுக்கு அமுது படைக்க தவறவில்லை. தாயனார் தன் நிலங்களை எல்லாம் விற்று இறைவருக்கு அமுது படைத்தார். கூலிக்கு நெல்லறுக்கச் சென்றார். கூலியாக கிடைக்கும் செந்நெல் முழுவதையும் பெருமானுக்கே படைத்தார். கார்நெல்லை மட்டுமே தான் உண்டார். நாளடைவில் கார்நெல் கிடைக்காமல் போயிற்று. தாயனார் பட்டினி கிடந்தார். கணவர் பசியோடு இருக்க பொறுக்காத அவர் மனைவியார் தோட்டத்தில் உள்ள கீரைகளை பறித்து சமைத்து தந்தார். இவ்வாறு சில நாட்கள் கழிந்தன. தோட்டத்தில் கீரைகளும் தீர்ந்தன. பின் வெறும் நீரை மட்டும் அருந்தினார் தாயனார். அதனால் அவரது உடல் மெலிந்து பலகீனமானது. இருந்தும் இறைவருக்கு செந்நெல் படைப்பதிலிருந்து விலகாது நின்றார் தாயனார். ஒரு நாள் வழக்கம் போல் செந்நெல்லும் செங்கீரையும் மாவடுவையும் தாங்கிய கூடையோடு ஆலயத்தை நோக்கிச் சென்றார் தாயனார். மனைவியாரும் பஞ்சகவ்விய கலயத்தோடு அவரை பின்தொடர்ந்து சென்றார். அது கோடைக்காலமானதால் வழியெங்கும் நிலம் வெடித்து பிளந்து நின்றது. தேகம் மெலிவுற்றிருந்த தாயனார் வழியில் தடுமாறி விழப்போனார். அதைக் கண்ட மனைவியார் கலயத்தோடு கணவரை தாங்கி பிடித்தார். இருப்பினும் தாயனாரின் கூடையில் இருந்த செந்நெல்லும் மாவடுவும் தரையெங்கும் சிதறியது. நெல்மணிகள் நிலத்திலிருந்த வெடிப்புகளினுள் புகுந்தன. அதைக் கண்ட தாயனார், சிவபிரானுக்கு செந்நெல் படைக்க முடியாத நான் ஏன் உயிரோடு இருக்க வேண்டும் என்று கூறியபடியே கத்தியால் தன் கழுத்தை அறுக்கத் தொடங்கினார். அக்கணம் நிலத்திலிருந்த வெடிப்பினுள் இறைவர் மாவடுக்களை கடிக்கும் ஒலி கேட்டது. மறுகணம் பெருமான் கழுத்தை அறுத்த கையை தடுத்தார். தாயனாரும் அவரது மனைவியாரும் சிவகருணையை எண்ணி மெய் சிலிர்த்தனர். தாயனாரின் கழுத்தும் முன்போலானது.
அந்நேரம் சிவபிரான் உமை அன்னையுடன் இடப வாகனத்தில் தோன்றினார். அன்பனே, வறுமையில் எமக்கு அமுதூட்டத் தவறாத நீயும் உம் மனைவியாரும் எம்மை அடைவீர்களாக என்று வாக்கருளினார். தாயனாரும் அவரது மனைவியாரும் சிவபதம் சென்றடைந்தனர். இறைவனுக்காக தன் கழுத்தை அறுக்கத் துணிந்ததால் தாயனார் அரிவாட்டாயர் என்ற பெயரைப் பெற்றார். நன்றி.